எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்ததற்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பினை வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து,
கட்சியான எதிர்கட்சியான
மன்னிக்கணும், பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அதே போல மாநிலத்தை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி, இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து அனைத்து கட்சி தலைவர்கள், அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இங்கே பாராட்டியும் வாழ்த்தியும் பேசி இதை வரவேற்று மகிழ்ந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நமது அரசமைப்பு சட்டத்தில் மாநில சட்டமன்றங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டியதற்கு தமிழ்நாடு அரசு, இங்குள்ள அனைத்து உறுப்பினர்கள், நம்மை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவை முன்னவர் அவர்கள் உருக்கத்தோடு நெகிழ்ச்சியோடு அவர் பேசினார். தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவன் என்று சொன்னார். நீங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவர் என்று சொல்லும்போது நான் எண்ணியது உங்கள் மடியிலே நான் வளர்ந்தவன். ஆகவே கொள்கையிலே நிச்சயமாக உறுதியாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்ற உறுதியோடு இந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதிமுக பிஜேபி உறுப்பினர்கள் தவிர்த்து அனைவரும் மேசையை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டுகிறேன்.